அனைவருக்கும் வணக்கம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாக இருக்குது. நெருக்கடியான பல விதமான கஷ்டங்கள்ல இருந்து நீங்கள் சுலபமாக வெளிவருவீங்க. முருகப்பெருமானின் அருளால் வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் இழந்த பணம், சொத்து, உங்களுடைய மரியாதையை திரும்ப கடவுள் உங்களுக்கு மீட்டு கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் எல்லா நன்மையும் தேடி வரும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். தினமும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நினைத்த வேலை நல்லபடியாக நடக்கக்கூடியதாக சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. நல்ல பெயர் வாங்குவீங்க. யாராலும் செய்ய முடியாத கஷ்டமான விஷயங்களை கூட நீங்கள் செய்து சாதனை படைப்பீங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளது. நேரத்திற்கு சாப்பிட வேண்டும், நேரத்திற்கு தூங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாத உணவை தவிர்ப்பது ரொம்ப அவசியம். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக உங்களுக்கு முடியும். காரிய தடை விலகக்கூடியதாகும். தினமும் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். தினமும் இரண்டு ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் கொடுப்பது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே சுறுசுறுப்பாக நடக்கக்கூடியதாகும். வீட்டில் சுப காரிய தடைகள் விலகக்கூடியதாகவும் புது நண்பர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் பிரபலமானவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டு அந்த நல்ல ஒரு நட்பு உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியதாகவும் இருக்கு. வேலையிலும் வியாபாரத்திலும் முதன்மை இடத்துல நீங்க பிடிப்பீங்க. உங்களுடைய வருமானம் சீராக இருக்கு. பண்டிகையை கொண்டாடுவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தயாராகி விடுவாங்க. செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் விளக்கு போட்டு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசியில பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். நீங்க அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குவதற்கு கூட நேரம் இருக்காது. இருந்தாலுமே உங்களுடைய வேலையிலும் வியாபாரத்திலும் நீங்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. நேர நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக இருக்கு. வழக்கத்தை விட வேகமாக ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதிலும் மட்டுமே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த வேலையுமே நாளைக்கு என்று தள்ளி போடாதீங்க.
முடியாத வேலைக்கும் உங்களுக்கு முடியாது என்று சொல்லக்கூடியதாகவும், முடிந்த வேலை மட்டுமே பொறுப்பேற்று செய்யக்கூடியதாகவும், நல்லது நடக்கக்கூடியதாகவும் இருக்கு. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாவை மாலையை கட்டி போடுவது உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் சந்தோஷமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அருளால் எல்லா வேலைகளுமே சரியாக நடக்கும். ஆனால் மனத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. எதற்காக சிந்திக்கிறோம் என்று தெரியாமல் கூட நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டே இருப்பீங்க. இதனால் கொஞ்சம் நேரத்தை வீண் விரயமாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவினால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மனக்குழப்பத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். திங்கட்கிழமை அன்று விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியதாகவும் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களை பின்தொடரக்கூட யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு பம்பரம் போல நீங்க சுழன்று கொண்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் நிற்க மாட்டீங்க. உங்களுடைய மனசும் சரி உடம்பும் சரி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பாக வழக்கறிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். வியாழக்கிழமை நக நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு கண் திருஷ்டியை நீக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு எல்லா விஷயத்திற்குமே அவசரப்படுவீங்க. அடுத்தவர்களுடைய விஷயத்துல மூக்க நுழைப்பீங்க. அடுத்தவர்களுக்கு பஞ்சாயத்து செய்து வைப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்து போட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உங்களுடைய நிதானம் இல்லாத போக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வாய்ப்பு இருக்கு. தினமும் சிவன் கோவிலுக்கு பத்து நிமிடமாவது தியானம் செய்து கொள்ள வேண்டியதும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலம். வருமானத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக வராத பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை இருக்கிறது. பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. சந்தோஷம் இரட்டிப்பாகும். ஆனால் வேலையிலும் வியாபாரத்திலும் நீங்கள் டென்ஷனாக இருக்காதீங்க. எதிரிகள் தொல்லை கொடுத்தாலுமே அமைதியான ஒரு நிலை உங்களுக்கு மாறாமல் இருப்பது நல்லது. சனிக்கிழமை நாட்கள்ல பைரவரை வழிபாடு செய்வது எதிரி தொல்லையில இருந்து விடுபடக்கூடியதாக இருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சந்தோஷமாக இருக்கக்கூடியதாகவும், குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியதாகவும், நிதி நிலைமை சீராகக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். வேலை வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமாக செயல்பட வேணும். அவசரத்தோடு எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுக்கு எதிராக போட்டி போட்டு வேலையில சதி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சனிக்கிழமைகள்ல அனுமனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது.
மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு திருப்திகரமான வாரமாக தான் இருக்குது. வேலை, வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த நேரத்தில் சரியாக நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய முதலீடுகளை செய்யலாம். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக வராது. எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் கூட உங்களுக்கு சரியாகிவிடும். ஆனால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. நிறைய கைபேசி பார்க்காதீங்க. நேரத்திற்கு தூங்குவது நல்லது. தினமும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வழிபடுத்தக்கூடியதாக இருக்கு. கும்பம் ராசியில பிறந்தவர்களுக்கு நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய ஆயுதம் மௌனமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாய் பேசக்கூடாது. சண்டை சச்சரவுகளை கை நீட்டக்கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அடக்கமாக இருந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். உறவுகள் பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையிலும் வியாபாரத்திலும் நல்லுறவு காண வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். நல்லது நடக்கும். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க தினமும் முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனராசியில பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. வேண்டா வெறுப்பாக உங்களிடம் பேசியவர்கள் தானாக விலகி வருவாங்க. எதிரிகளால் உங்களோடு போட்டி போட்டு ஜெயிக்க முடியாத ஒரு நிலையும் இருக்கு. வேலையிலும் வியாபாரத்திலும் உங்களுடைய பேச்சு உயர்ந்து நிற்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். திறமைகள் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை பொறுத்தவரை முதலீடு மட்டுமே கவனமாக இருக்க வேணும். புது மனிதர்களை நீங்கள் நம்பாதீங்க. இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. சின்ன சின்ன சுப செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை மட்டும் கொஞ்சம் நீங்கள் மோசமாக தான் இருக்கக்கூடியதாகும். கவலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இன்பம் துன்பம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழிலில் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் தொழில்நுட்பத்தோடு நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.